சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. மாயன் படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Written and directed by Rajesh Khanna, cinematographer Arun Prasad, music director Jones Rupert, edited by Rajesh. இதில் நடிச்சிருக்கிறது வினோத் மோகன், bindu madhavi, John Vijay, ஆடுகளம் நரேன், சாய் தீனா, கஞ்சா கருப்பு, பியா பாஜ்பாய் ஒரு சின்ன கேமியோவில் பண்ணியிருக்காங்க. மற்றும் பலர் வந்து இந்த படத்தில் அப்படியே சப்போர்ட் கேரக்டர்ஸில் நிறைய பேர் வந்து போகிறாங்க. மாயன் படம், அதுதான் டைட்டில். கேலண்டர், மாயன் கேலண்டர் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அதே சமயத்தில் 2012 படம், அந்த உலகம் அழிய போகுது, கேலண்டர் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி நிஜ வாழ்க்கையிலேயே அந்த மாதிரி ஒன்று இருந்தது. அதை பயன்படுத்தி ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து அதே மாதிரி தான் இந்த படமும். மாயன் கேலண்டர், அந்த மாயன் கேலண்டர் வந்து என்ன, மாயன் அந்த அந்த பீரியட் முடிய போகுது, அதாவது களி முத்திருச்சு, உலகம் அழிய போகுதுன்ற ஒரு பிலீஃப், அதையும் எடுத்திருக்காங்க. அதே சமயத்தில் வந்து இந்த த டிஸ்ட்ராயர், அதாவது அழிக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய கடவுள் சிவன் அவர்கள், அவர் வந்து ரொம்ப முத்தும் போது வந்து பிரம்மா விஷ்ணு வந்து அவரை போய் அப்ரோச் பண்ணி இந்த உலகம் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு, அழிச்சிருங்க அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் பண்ணியிருக்காங்க. பட் ஆரம்பத்திலே எப்படி வருது அப்படின்னா, மாநாடு படத்தில் வர மாதிரி வந்தான், சுட்டான், செத்தான், ரிப்பீட் அப்படின்ற மாதிரி life 1, life 2, life 3, life 4ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மோசமான ஒரு கொடூரமான ஒரு ராஜா வந்து எப்படியாவது வந்து இந்த ஆதி அப்படிங்கிற அந்த கேரக்டர், அதாவது ஆதி பகவான் அப்படிங்கிற அந்த கேரக்டரை வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அது ஜெயிக்குதா இல்லையான்னு பார்த்தா ஒவ்வொரு தடவையும் செத்து செத்து வந்துட்டே இருக்குது. டைலாக்ல பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் நீ என்னை வந்து ஜெயிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி வரும். முதல் லைஃப்லேயே அப்படி தான் காமிக்கும். அது கொஞ்சம் டிஸ்கனெக்டடாக இருக்கும். அப்போ இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அது லாஸ்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே அண்ட் நிறைய விஷுவல்ஸ் கேம்லலாம் வர மாதிரி வந்து ஒரே கிராஃபிக்கெல்லாம் இருக்கும். இந்த பீரியட் போர்ஷன்ஸ் காமிக்கிறது, இந்த ராஜா காலத்து போர்ஷன்ஸ் காமிக்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக ஐடியா வச்சுருந்துருக்காங்க. பட் அதுக்கான பட்ஜெட் இல்லாதனால வந்து கிராஃபிக்ஸ்க்கு போயிருக்காங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. கிராஃபிக்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்குது, என்ன ஏது, இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இதுதான் வந்து படம், அதாவது உலகம் அழிய போதா இல்லையா, அழிஞ்சதுக்கப்புறம் என்ன, இதோட சைக்கிள் என்ன, இதுலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தான் வந்து மாயன் படம். எங்கே டிக் வாங்கும் அப்படின்றத பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ஒரு நல்ல கான்செப்ட் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து உலகம் அழிய போதான்ற அந்த ஒரு நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு ஃபேண்டசி, உலகம் இருக்குமா இருக்காதா, அழியுமா அழியாதா, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து அந்த நல்ல ஒரு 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 என்கேஜிங்கான ஒரு கான்செப்ட் எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கே வந்து டிக் வாங்கும். ஏன் என்கேஜிங்கான கான்செப்ட்னா வந்து நிறைய வந்து இந்த கிராஃபிக்கல் எலிமெண்ட்ஸ் வருது, கேம் மாதிரி நிறைய விஷுவல்ஸ் வருது, நிறைய வந்து பார்க்கும்போது வந்து இந்த ஃபேஸ் ஆப்லலாம் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் வந்து அமெச்சரிஷான விஷுவல்ஸ்லாம் வந்தாலுமே வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்திருக்கிறதுனால அதை வந்து என்கேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து டிக் வாங்கும். அண்ட் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் புதுசாக வந்திருக்கிற ஒரு வினோத் மோகனாக இருக்கட்டும், பிந்து மாதவியாக இருக்கட்டும், அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஜான் விஜய், இவங்க எல்லாமே வந்து அங்கங்கே அங்கங்கே அழகாக ஸ்கோர் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. அவங்க அந்த கதைக்கும் இந்த கேரக்டருக்கும் என்ன தேவையோ அதை வந்து அழகாக ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஆல்மோஸ்ட் அங்கே டிக் வாங்கிடும். அண்ட் மியூசிக் கண்டிப்பாக வந்து மியூசிக் நிறைய இடங்கள்ல வந்து ப்ளஸ் ஆயிருக்கு. ஒரு சாங்கும் ஒன்று வரும், அதுவும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து டிக் வாங்கக்கூடிய இடம். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்குது அப்படின்னு பார்த்தா நிறைய டிஸ்கனெக்டடான விஷயம். நம்ம வந்து விஎஃப்எக்ஸ் இந்த விஷுவல்ஸ் இதெல்லாம் கேமிங் மாதிரி இருக்கே, கொஞ்சம் இன்னும் பெட்டராக குவாலிட்டி பண்ணியிருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு பக்கம் இருக்குது. அது டிக் வாங்காத இடமா இருந்தாலும் மெயினாக இருக்கிறது வந்து இந்த கனெக்டிங். அதாவது ஆரம்பத்திலே வந்து முதல் தடவை சாகும்போதே வந்து இந்த தடவை நீ என்ன ஜெயிச்சிட்டியா அப்படிங்கும்போது வந்து அதுக்கான பேக் ஸ்டோரி என்னங்கிறத வந்து அவங்க கடைசியில் தான் வந்து சொல்ல வராங்க. அப்படி இருக்கும்போது அது வந்து ஆடியன்ஸ்க்கு எடுத்தோன்னே என்னப்பா இது எடுத்தோன்னு ஒன்று சொல்கிறாங்க, அது நம்ம கனெக்ட் ஆகலே அப்படின்னு இருக்கும். சரி, இதுவாவது ஒரு கனெக்டிவிட்டி பின்னாடி காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா டிக் வாங்காத இடமா இருந்தாலும் இன்னொரு இடத்துல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து நான் வந்து படைச்சவன்டா அப்படின்னும் போது இங்கே படித்தவனுக்கே மரியாதை இல்லை அப்படின்ற மாதிரி வரும். அது ப்ரெசென்ட்டில் இருக்கிறத வந்து ஒரு எடுத்துகிட்டு போய் ஒரு ராஜா காலத்து பீரியட் செட்டப்பில் வந்து அதை போய் வச்சிருக்காங்க. இங்கே வந்து என்ன ஒரு கிளாரிட்டி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. அதாவது நீங்கள் வந்து உலகம் அழிய போது அதை சம்மந்தப்பட்ட ஒரு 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 மித்தலாஜிக்கலாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா, இல்லை வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு சோஷியல் மெசேஜ் வைக்கணும்னு எதிர்பார்த்தீங்களா? ஸோ உங்களோட ஒரு கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸில் வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ கண்டிப்பாக அங்கே வந்து டிக் வாங்க. தென் கேரக்டரைசேஷன், ஒரு சில கேரக்டர்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்துடுறாங்க, ஸ்ட்ரைட்டாகவே இதுதான் ரோல் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி எதுவுமே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சாய்தீனா அவர்களோடது, அவர் வந்து பல பல லைஃப்பில் வந்து அவர் வந்து ஹீரோ வின் பண்ணிடணும், அவர் அந்த ஆதின்ற கேரக்டரை வின் பண்ணிடணும்னு பார்க்குறாரு. ஆனால் ஜெயிக்கவே முடியல. அதுக்கான ரீசன் என்ன, அதுக்கான ஏன் அந்த பர்பஸ் என்ன அப்படிங்கிறத வந்து சும்மா ஒரு டைலாக் தான் வச்சிருக்காங்க. வந்து அதாவது என்ன உன்னை கும்பிடணும்னாலே அதுக்கு வந்து நான் இருந்தால் தான் அதுக்கான மரியாதை, எங்கிட்ட இருந்து பாதுகாக்கிறது தான் உன்னை கும்பிடுவாங்க, நான் இல்லைன்னா உனக்கே வேல்யூ இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மேலோட்டமாக வச்சுட்டாங்களே, அது நல்லா ரெஜிஸ்டர் ஆகல. கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரியான பர்பஸை வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அண்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து விஎஃப்எக்ஸ் அண்ட் கேமிங் வந்து நிறைய இடங்கள்ல வந்து க்ளோஸ்அப் நல்லா இருக்குது, நிறைய இடங்கள்ல ஒயிட் ஷாட்ஸ் வந்து ரொம்ப அமைச்சரிஷாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த இடம்லாம் வந்து டிக் வாங்காது. மற்றபடி இந்த மாதிரி உலகம் அழியிறந்த அந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் பண்ணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.